அரகர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுதமானாய் போற்றி.
அண்ணாமலையும் எம்மண்ணா போற்றி.
அண்ணாரமுத கடலே போற்றி.
பராய்த்துறை மேவிய பரணே போற்றி.
சீராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கை குருமணி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சொல்லுமா.
கொள்ளைகாலா பக்கத்தில் கர்நாடகா மாநிலம் மாதேஸ்வர பெட்டா மாதேஸ்வர சுவாமி இருக்கார். இங்கே வந்து நம்ம சிவபெருமான் இருக்கார். 7 மலை 77 மலைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த 77 மலைன்னா 77 மலைக்கு நடுவில் வந்து சுவாமி இருக்கார். நாங்கள் நேற்று காலையில் ஏற ஆரம்பித்தோம். ஏறி வந்து நைட்டு இங்கே தங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சி ஒரு 5 மணிக்கெல்லாம் குளிக்க ஆரம்பிச்சிட்டு இது 6 மணிக்கு நாங்கள் புறப்பட்டோம். மேலே வந்து நாகநாக சுவாமி மாதேஸ்வரா என்கின்ற சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தியாக மேலே மலை மேலே இருக்கார். அவரை பார்க்கறதுக்காக இப்போ எல்லாரும் நாங்கள் போகிறோம். அடியார் பெருமக்கள் எல்லாம் மாதேஸ்வரக்கு ಒಂದು ಸತಿ ಉಗೇಂದ್ರ ಮಾಯ್ಕಾರ மாதேஸ்வரக்கு ಒಂದು ಸತಿ உகேந்திரோ.
உகே. உகே.
குருவருள் திருவருளால நாங்கள் சாமியை பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் மன நிறைவோடு இந்த உலகத்தில் எல்லா உயிரும் இன்புற்று வாழணும். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். வேண்டதுக்கு வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுவதும் தருவோயினி அப்படின்னு சுவாமி சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் எல்லா இதுவும் கிடைக்கணும். தர்மம் பெருகணும். இந்த உலகத்தில் நல்லதெல்லாம் நடக்கணும். கெட்டதெல்லாம் தீமையெல்லாம் நீங்கி எல்லாரும் பக்தியோடு சுவாமி நல்லபடியாக பூஜை பண்ணணும். சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணணும்.
நாங்க எல்லாரும் இந்த நேரத்துல என்னுடைய குருநாதரை நான் சிந்திக்கிறேன். சிவாய நம.
சிவாய நம.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நான் சிந்திக்கிறேன். சிவாய
சிவாய நம. சிவாய நம.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
எல்லாருக்கும் பாய். வாங்க எல்லாரும்.
அண்ணாமலைக்கு அரோகரா.
அரோகர அரோகர அரோகர.
அரோகரா.